என்ன தான் நம்ம ஷெஃப்பாக இருந்தாலும், என்ன தான் நமக்கு குக்கிங் தெரிஞ்சாலும், நம்ம எல்லாருமே அம்மா சமையலுக்கு முன்னால் அடிமை தாங்க. அப்படி எங்கள் அம்மா வைக்கக்கூடிய ஒரு சமையல் ஒரு சாம்பார். அது சாம்பார்னு கூட நாங்கள் சொல்ல மாட்டோம், அது ஒரு வெள்ளை சாம்பார். ஒவ்வொரு வெக்கேஷனுக்கும் இதை சாப்பிட்றதுக்காக வேண்டி ஏங்கி கிடப்போம். வெறும் சாம்பார், வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகாய் பாயில் பண்ண தாலில் அப்படியே போட்டு குக்கரை மூடிடுவாங்க. அது ஒரு 3 விசில் அடிக்கும், அவ்வளோதான். அப்படியே எடுத்து பார்த்தா அது வந்து மொத்தமாக எல்லாமே குக் பண்ணி அப்படியே மிக்ஸ் ஆகி போய் இருக்கும். அதில் மஞ்சள் பொடியும் இருக்காது, எந்த சில்லி பவுடரும் இருக்காது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இருக்காது. ஆனால் செம்மையாக ஸ்மெல் வரும். ரொம்ப நிறைய பாசம் இருக்கும் போல் இருக்குது அதுக்குள்ளே. ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அதில் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகான் இப்படி நாலே நாலு விஷயத்தை மட்டும் எங்கள் அம்மா போட மட்டும் எங்களுக்கு தெரியும். அது அப்படியே பொரிஞ்சு வரும்போதே நம்ம வயிற்றுக்குள்ளேருந்து ஏதோ ஒன்று பொரியறது மாதிரி இருக்கும். அதை அப்படியே அதுக்கு தலை மேலே ஊற்றி அப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்தால் இந்த வெள்ளை சாம்பார் ரெடி. நாகர்கோயிலில் செம ஃபேமஸ்ஸு. ஆனால் ஒவ்வொரு வெக்கேஷனும் எங்கள் அம்மா வைக்கிறதுல எங்களுக்கு பிடிச்சதுல இது ரொம்ப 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 ஃபேமஸ்ஸு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா கேளுங்க, ரொம்ப டீட்டெயிலான ரெசிபியாக கமெண்ட்டில் கொடுக்குறேன். இந்த மாதிரிப்பட்ட சூப்பரான வீடியோஸுக்கு ஷெஃப் சரவணா vlog-ஐ ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. See you soon.